கிராமத்து வாழ்க்கை இன்றைய இளசுகளுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் வாழ்க்கையின் அனுபவமும் பொறுமையும் நிறைந்த பெரியவர்களுக்கு கிராமத்து வாழ்க்கை சொர்க்கம் போன்றது. அந்த சொர்க்கத்தில் வாழ்ந்து பழகியவர்கள் அதை வெறுக்க மாட்டார்கள். அப்படி வெறுப்பின்றி வாழ்ந்து வருபவர்கள் சோமனும் வள்ளியும். பெற்ற பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய தங்களின் கடமைகளை முழுவதுமாக நிறைவேற்றிய பிறகு தனி மரமாக இருவரும் வாழ்ந்து வந்தனர். எத்தனையோ முறை வெளியூரில் வாழும் தங்களின் பிள்ளைகளை கிராமத்திற்கு அழைத்தும் வராததால் அவர்கள் இஷ்டப்படி எப்போது வருகிறார்களோ அப்போது வரட்டும் என சோமனும் வள்ளியும் தங்களின் முதுமை காலத்தை கவலையாக கழித்தனர். ஒரு நாள் காலை அவர்கள் மகன் அம்மா வள்ளிக்கு ஃபோன் பண்ண தன் மகன் மீது இருந்த கோபத்தில் வள்ளி அந்த போனை எடுத்து பேசவில்லை. சோமன் இதை கவனித்து, என்ன வள்ளி, யாரு போன்ல, ஏன் பேசல, போன் கத்திக்கிட்டே கிடக்கு, எங்க எடு பாப்போம் என போனை வாங்கி பார்த்த பிறகு அதிர்ச்சியாக தன் மனைவியிடம், என்ன வள்ளி, உன் மகன்தானே ஃபோன் பண்ணியிருக்கான், ஏன் போனை எடுக்கல என கேட்க, ஆமா பொல்லாத மகன், பெத்த ஆத்தா அப்பன் இருக்காகளா இல்லையான்னு கூட நினைக்காத மகன், சும்மா இருங்க வயித்தெரிச்சலை கலப்பாம என்று கணவனை கோபமாக திட்ட அவளின் வலி அறிந்த சோமன், அடியே வள்ளி, உன் கோபம் எனக்கு புரியுது, என்ன செய்யறது, பெத்துட்டோமே, இந்த காலத்து பிள்ளைங்க இப்படித்தான், அவங்க வாழ்க்கை அவங்க சந்தோஷம்தான் முக்கியம்னு இருப்பாங்க, அதை நினச்சி பெத்த பிள்ளைய நாமளே வெறுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, விடு, காலம் அப்படி மாறி போச்சு. இப்போ என்ன, உன் பிள்ளைங்க யாரும் நம்மளை கண்டுக்காததுனால நீ என்ன சாப்பிட கஷ்டப்படுறியா? கல்யாணம் பண்ண காலத்துல இருந்து உன்னை நான் நல்லா தானே பார்த்துக்கிறேன், பின்ன எதுக்கு நீ கவலைப்படுற என்று தன் மனைவியிடம் பாசமாக சோமன் கேட்கவும் வள்ளி தன் கணவன் கேட்ட கேள்விகளுக்கு சொல்ல வார்த்தைகள் இன்றி அமைதியாக கண்ணீர் வடித்தாள். தன் மனைவியின் மனவேதனையை புரிந்து கொண்ட சோமன், என்ன வள்ளி, நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்ட நஷ்டத்தை பார்த்துருப்போம், இப்போ போய் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு, சரி கண்ணை தொடச்சிட்டு உன் மகன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி தர்றேன், பேசுறியா என கேட்ட தன் கணவனிடம் முடியாது என வள்ளி தலையாட்ட, இங்க பாரு வள்ளி, நீ தான் அவனை பெத்த, பொறுப்பா நீ தான் பொண்ணும் பார்த்து கல்யாணமும் பண்ணி வச்ச, அந்த பொண்ணு இந்த கிராமத்துல இருக்க பிடிக்காம சண்டை தான் வந்துச்சு, அதை சமாளிக்கத்தான் உன் மகன் அவன் பொண்டாட்டிய டவுன் பக்கம் கூட்டிட்டு போனான். அங்கே போனதும் வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு, அரிசி பருப்பு, மற்ற செலவெல்லாம் அவனுக்கு இருக்கும்ல, அவனும் தனி ஆளாக வேலைக்கு போய் தான் அந்த செலவையெல்லாம் சமாளிக்கிறான். அப்புறம் எப்படி அவன் நம்மளை தேடி வருவான்? நாம் கிராமத்தில் கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு வயிற்ற கழுவிக்கிட்டு இருக்கோம். நாம் வேணும்னா போய் பார்த்துட்டு வரலாம், ஆனால் நம்ம போக கஷ்டப்பட்டுக்கிட்டு அவன் மட்டும் வந்து பார்க்கலைன்னு சொல்லி கோவப்பட்டு திட்டுறதில்ல எந்த அர்த்தமும் இல்லை. உன் மகன் எந்த விஷயத்துக்காக உனக்கு ஃபோன் பண்ணானோ தெரியல, முதல்ல அவனுக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு கேளு என்று சோமன் சொல்லவும் மனம் மாறிய வள்ளி தன் மகனுக்கு ஃபோன் பண்ணினாள். அவன் எடுக்கவில்லை என்றதும் கோபம் அடைந்த வள்ளி, பாருங்க நான் ஃபோன் போட்டேன், அவன் எடுக்கல, இப்ப என்ன செய்ய சொல்றீங்க என்று தன் கணவனிடம் கோவப்பட, உடனே கத்தாத வள்ளி, அவனுக்கு ஏதாவது வேலை இருக்கும், கொஞ்சம் பொறு, அவனே திருப்பி கூப்பிடுவான், அமைதியா இரு என்று சோமன் சொன்னதும் அமைதியாக கன்னத்தில் கை வைத்தபடி அமர்ந்திருந்தவளை பார்த்த சோமன், வள்ளி இப்பெல்லாம் கோபம் ரொம்ப வருது உனக்கு, இந்த வயசுல உனக்கு இவ்வளவு கோபம் ஆகாது, திடீர்னு எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன் மகன்தான் உன்னைய பார்க்கணும், இந்த வயசுக்கு நிதானம் ரொம்ப அவசியம் என்று சொல்லவும், ஏன் இப்படி பேசுறீங்க, நீங்க இருக்கும்போது எவனும் என்னை கண்டுக்க மாட்றான், நீங்க இல்லைன்னா சொல்லவா வேணும், வாழ்ந்தா ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்வோம், செத்தாலும் ரெண்டு பேரும் ஒன்னாவே போவோம் என்று அழுக, வள்ளி அழுகாத, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், உன் மகன் ஃபோன் பண்ணா கோவப்படாம பேசணும், அவன் என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியாம நீ வார்த்தையை கொட்டாத என்று சோமன் தன் மனைவியிடம் சொல்லி முடிக்கும்போது வள்ளிக்கு அவள் மகனிடமிருந்து ஃபோன் வந்தது. அதை பொறுமையாக எடுத்த வள்ளி ஹலோ என்றதும், ஹலோ அம்மா, நான் தான் உன் மகன் சுந்தரம் பேசுறேன், நல்லா இருக்கியாமா என்று தன் மகன் கேட்டதும், ஐயா ராசா நான் நல்லா இருக்கேன், அம்மாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்க கூட உனக்கு நேரம் இல்லையா, அம்மாவையும் அப்பாவையும் மறந்துட்டியா என்று கவலையாக பேச, அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, என் நிலைமைய உன்கிட்ட சொல்லி உன்னையும் கவலைப்பட வைக்க வேணாம்னு தான் உனக்கு ஃபோன் பண்ணி எதுவும் சொல்றதில்ல, உன்னை நல்லபடியாக பார்த்துக்கத்தான் அப்பா இருக்காரேம்மா, அப்புறம் ஏம்மா நீ கவலைப்படுற, என்ன தப்பா நினைக்காதம்மா என மகன் சொல்லவும் அவன் மீது இருந்த கோபம் சுத்தமாக போய்விட்டது வள்ளிக்கு. சரி விடியா சுந்தரம், அம்மா ஒரு கோவத்துல சொல்லிட்டேன், நீ நல்லா இருக்கியா, என் பேரன் எப்படி இருக்கான் என்று வள்ளி கேட்க, அம்மா உன் பேரனுக்கு என்ன, அவன் நல்லா சந்தோஷமா தான் இருக்கான், அவனுக்கு 4-5 நாள் லீவ் விட்டுருக்காங்க, அதுதான் உன் மருமக நம்ம அத்தா மாமாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வாங்க போய் பார்த்துட்டு வருவோம்னு சொன்னான், அதுதான் அப்பாவும் நீயும் என்ன சொல்றீங்கன்னு கேட்கலாமேன்னு ஃபோன் பண்ணேன் என்று குரல் தாழ்ந்து கேட்ட தன் மகனிடம், என்னடா நீ உன் வீட்டுக்கு வர்றதுக்கு யார்கிட்டையும் கேட்கணும்னு அவசியம் இல்லடா, வாடா, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, சுந்தரம் சொன்னபடி வந்துருவியா இல்ல அம்மா கிட்ட சும்மா சொல்றியா என தயங்கிய வள்ளியிடம், அம்மா ஏமா அப்படி பேசுற, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று மகன் சொல்லவும், டேய் அம்மா ஒரு பாசத்துல தான் அப்படி கேட்டுட்டேன், நீ எதுவும் தப்பா நினைக்காத, அம்மாவையும் அப்பாவையும் வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போடா சுந்தரம் என மகனிடம் கெஞ்சினாள் வள்ளி. அம்மா ஏன் இப்படி கெஞ்சுற, நான் தான் நாளைக்கு வர்றேன்னு சொல்றல்ல, அப்புறம் ஏமா என்று மகன் கேட்கவும் மிகவும் சந்தோஷமாக, என்னடா சுந்தரம் சொல்ற, நாளைக்கு வரப்போறியா, உன் பொண்டாட்டியும் புள்ளையும் கூட்டிட்டு தானே வர்ற என்று கேட்ட தாயிடம், ஆமாம்மா எல்லாரும் தான் வர்றோம், அப்பா கிட்ட சொல்லிரு, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்றேன் சரியாமா என கேட்ட மகனிடம், சரிப்பா சரி வை என்று சிரித்த முகத்துடன் காதில் இருந்து போனை எடுத்தவள் தன் கணவனை பார்த்து சிரித்தாள். அவள் பேசி முடிக்கும் வரை பொறுமையாக இருந்த சோமன், ஏண்டி வள்ளி, என்னமோ பெரிய ரோசக்காரி மாதிரி பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப என்னடான்னா மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருக்க, அப்படியே சும்மா கோவப்படுற மாதிரி நடிக்கிறது. மகன் குரலை கேட்கவும் அப்படியே எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரே பாச மழையா பொழியிறது. இந்த பொம்பளைங்களை நம்பவே முடியாது என்று தன் மனைவியை பார்த்து சொல்லிவிட்டு, சரி உன் மகன் நாளைக்கு புள்ளக்குட்டியோட வந்துருவான், என் கையில 100 ரூபா தான் இருக்கு, செலவுக்கு சுத்தமா காசு இல்லையடி என வருத்தப்பட தன் கணவன் சொல்லிய வார்த்தையை கேட்ட பிறகுதான் வள்ளிக்கு ஞாபகம் வந்தது, செலவுக்கு காசு இல்லையே என்று. என்ன செய்யலாம் என யோசித்தவள் தன் தோடுகளை கலட்டி காதில் 2 சிறிய வேப்பங்குச்சிகளை உடைத்து சொருகிக் கொண்டு தன் தோடை அடகு வைத்து பணம் வாங்கிவிட்டு வரச் சொன்னாள். தன் மனைவி தோடை கலட்டி கொடுத்ததும் சோமன் மனது வருத்தப்பட்டது. இருந்தாலும் பணத்திற்கு வேறு வழி இல்லையே என வள்ளியின் தோடை தன் சட்டை பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு அடகு கடைக்கு சென்றார். சோமன் தோடை அடகு வைத்த ரசீதை வாங்கி கொண்டு அதற்கான பணத்தையும் பெற்றுக்கொண்டு வருகிற வழியில் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களையும் வாங்கி கொண்டு வந்தார். இந்தா வள்ளி, உன் தோடு அடகு வச்ச ரசீது பத்திரமாவை, உன் தோடை திருப்ப போகும்போது இந்த ரசீது கண்டிப்பா வேணும் என்று மனைவியின் கையில் ரசீதை கொடுத்து வைக்கச் சொன்னார் சோமன். அன்று இரவு இருவரும் வெகு நேரமாக தன் மகனை பற்றியும் பேரப்பிள்ளைகளை பற்றியும் பேசினார்கள். அப்படியே தூங்கியும் விட்டார்கள். காலையில் ஒரு 5 மணி இருக்கும். வள்ளி எழுந்து வாசலை கூட்டி கோலம் போட்டு தூங்கிக் கொண்டிருந்த சோமனை எழுப்பி, சீக்கிரம் போய் நாட்டுக்கோழியா பார்த்து ஒன்று வாங்கிட்டு வாங்க என்று எழுப்பிவிட, சரி இரு பறக்காத, காலையிலேயே 5 மணிக்கா உன் மகன் வரப்போறான், அவன் வர்றதுக்கு 12 மணி ஆகும் என்று சொன்ன தன் கணவனிடம், அதெல்லாம் எனக்கு தெரியும், சமையல் பண்ணி முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், நான் சொன்னதை மட்டும் கேளுங்க என்று வள்ளி அதட்ட, மகன் வர்றேன்னு சொல்லவும் புருஷனை விரட்டுற என்று சோமன் சொல்ல, அதற்கு அவரை முறைத்த வள்ளி, ஆமா வரப்போறவன் எனக்கு மட்டும்தான் மகன், உங்களுக்கு யாரு என கேட்கவும், ஆத்தா காலையிலே சண்டைக்கு வராத, நீ சொன்ன மாதிரியே போறேன் என்று நாட்டுக்கோழி வாங்க ஒரு மஞ்ச பையை எடுத்து கிளம்பி விட்டார் சோமன். சிறிது நேரத்தில் கோழியும் வாங்கி வந்து மனைவியிடம் கொடுத்து அவளும் குழம்பு சோறு வைத்து தன் மகனின் வருகைக்காக காத்திருந்தாள். மகன் வர தாமதமானது. அந்த தாமதத்தை பொறுக்க முடியாத வள்ளி தன் மகனுக்கு போன் பண்ணி கொண்டே இருந்தாள். அதை எடுத்த சுந்தரம், அம்மா ஊருக்கு வந்துட்டேமா, வர்ற வழியில தெரிஞ்ச ஒருத்தரை பார்த்தேன், அதான் பேசிக்கிட்டே இருந்துட்டேன், இப்போ வந்துடுறேம்மா என்று போனை வைக்கவும் வள்ளிக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. சிறிது நேரத்தில் வள்ளியின் மகன் மனைவி குழந்தைகளுடன் ஆட்டோவில் வந்து இறங்கினான். தன் பேரனை வாரி தூக்கி கொஞ்சினாள் வள்ளி. தன் மகனையும் மருமகளையும் உள்ளே அழைத்துச் சென்று சுடச்சுட சாப்பாடு பரிமாறினாள். அனைவரும் சாப்பிட்டு முடித்த பிறகு சுந்தரம் தன் அம்மாவின் கையை பிடித்து, அம்மா உனக்கு பிடிச்சது ஒன்று நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் என்று சொல்லி அவள் உள்ளங்கையில் ஒரு சிறிய காகித பொட்டணத்தை வைத்தான். அதை பார்த்த வள்ளி, என்னடா இது, இத்தினூண்டு பேப்பர்ல என்னத்தையோ வாங்கிட்டு வந்திருக்க, சூடமிட்டாயா என கேட்ட அம்மாவிடம் சிரித்த முகத்தோடு, அம்மா அதை பிரிச்சு தான் பாரேன் என்று சுந்தரம் சொன்னதும் வள்ளி அதை வேகமாக பிரித்து பார்த்தாள். அதில் வள்ளி அடகு வைத்த அவளுடைய தோடு இருந்தது. அதை பார்த்ததும் வள்ளி அழுதுவிட, அம்மா கையில காசு இல்லைன்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே, காதுல இருக்கிற தோடை அடகு வச்சு தான் எனக்கு நீங்க செலவு பண்ணணுமா? இது என் வீடுமா, சின்ன வயசுல நான் உங்ககிட்ட பணம் கேட்டு வாங்கித்தானே செலவு பண்ணேன், இப்போ என்கிட்ட பணம் கேட்கறதுக்கு உங்களுக்கு என்னமா கூச்சம்? பெத்த பிள்ளைகிட்ட யாராவது கௌரவம் பார்ப்பாங்களா, என்னம்மா நீ என்றதும் வள்ளி அமைதியாக நின்றாள். அவள் மருமகள் அத்தையின் தோடை அவள் காதில் போட்டுவிட்டு, அத்தை இனிமே எதுக்காகவும் நீங்க தோட்ட கலட்டக்கூடாது சரியா என்றதும் வள்ளியும் சோமனும் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். உறவுகளில் அங்கொன்றும் இங்கொன்றும் சிறிய கோபங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த உறவுகளை பலமாக்கும் விதமாக இப்படிப்பட்ட பாசங்களும் வரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.